Hi friends, Thalapathy பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சீரடி சாய்பாபா கோயிலுக்கு தனி விமானம் மூலமாக கிளம்பி போயிருக்காரு. அதாவது இன்னும் ஒரு ஃபைவ் டேஸில் கோட் படம் ரிலீஸ் ஆக போகிறதாலையும் தென் மந்த் எண்டில் டிவிக்கே மாநாடு நடத்த போகிறதாலையும் ரெண்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு போயிருக்காரு. அண்ட் இன்னைக்கு நைட்டே ரிட்டர்னும் வந்துருவாராம். ஸோ யூஸ்வலாக thalapathy எந்த படத்துக்கும் இந்த மாதிரி பண்ணி பார்த்ததில்ல. மேபி நெக்ஸ்ட் மந்த்ல இந்த ரெண்டு விஷயங்கள் நடக்கிறதால ஒரு பாசிட்டிவிட்டிக்காக போயிருக்கலாம். அண்ட் சென்னை கொரட்டூர்ல தளபதியே ஒரு சாய்பாபா கோயிலையும் கட்டியிருக்காரு. ஸோ அது சோபா அம்மாவுக்காகன்னு பார்த்தா தளபதியும் ஒரு பயங்கரமான சாய்பாபா டிவோட்டியா தான் இருக்காரு. அண்ட் இன்னொரு பக்கம் டிவிகே மாநாடுக்கு பர்மிஷன் கொடுக்கறதுல சிக்கல் அப்படின்ற மாதிரி நியூஸ் வருது. அதாவது மாநாட்டை விக்கிரவாண்டியில நடத்துறதுக்காக பர்மிஷன் கேட்டு லெட்டர் கொடுத்திருந்தாங்க. ஸோ காவல்துறை உடனே அந்த லொகேஷனுக்கே வந்து ஆய்வு செஞ்சுட்டு இன்னமும் பர்மிஷன் கொடுக்காம இருக்காங்க. ஸோ அதுக்கான டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஹோப்ஃபுல்லி ஃபைனலா இந்த லொகேஷன்லயாவது பர்மிஷன் கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் கோட் படத்தோட டிக்கெட் புக்கிங் சென்னை ரோஹிணி தியேட்டர்ல ஓப்பன் ஆயிடுச்சு. பட் அதுலயும் பிரைஸ் அதிகமா வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. அதாவது கட்டாயமா ஸ்நாக்ஸும் வாங்கினாதான் டிக்கெட் புக் பண்ற மாதிரியான ஆப்ஷன் இருக்கான். ஸோ பெரிய ஹீரோக்கள் படம் வந்தா இந்த மாதிரி ஸ்கேம் பண்றதை நிறுத்தவே மாட்டாங்க போல. அண்ட் இன்னையிலேருந்து நெக்ஸ்ட் ஒரு த்ரீ டேஸ்ல மோஸ்ட்லி எல்லா தேட்டர்ஸ்லயும் டிக்கெட் புக்கிங் ஓப்பன் ஆயிடுமா. வில்லேஜ் ஏரியாஸ்ல மட்டும் வழக்கம் போல லேட்டா தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.